கஜலட்சுமி, லக்ஷ்மி, உதயலட்சுமி, லக்ஷ்மி, மகாலட்சுமி என்று அஷ்டலட்சுமிகளும் அங்கே அருள்புரித்து நமக்கு அருளாசி தருகிறார். நம்முடைய ஆச்சாரியன் கிருபை இல்லாம பகவானுடைய கிருபை நமக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியன் கிருபையை லட்சுமிதான் முதலிலே இருந்து பெற்று தருகிறார்.
அவங்களாம் பாஸ் வாங்கிப்பாங்க.
லட்சுமியை முதல்ல ஆச்சாரியனாக வச்சுதான்
விக்னம் விக்னம் சதம் விஸ்வக்சேனந்தமாஸ்ரய ஹரிர்வோம் தத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. மகாபுருஷஸ்ய விஷ்ணோராజ్ఞா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे வைவஸ்வத மன்வந்தரே.
அதுக்கு அர்ச்சகர்களுக்கும் இங்க மகா கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது இந்த கும்பாபிஷேகம் பண்ண உடனே எல்லா இடத்துலையும் விமானங்கள்ல மகாபிஷேகம் பண்ணணும். அதனால அவசரப்பட வேண்டாம். நிதானமா பொறுத்து இருந்து இந்த மகா கும்பத்தில் நடக்கும் பொழுது அஷ்டாங்க விமானத்தை தீர்த்தம் சேர்த்த உடனே அனைத்து விமானங்களுக்கும் தீர்த்தம் சேர்க்கலாம். அது மட்டும் எல்லாம் பொறுமை காத்திருக்க வேண்டியது. பகவான் நாம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அர்ச்சனா எல்லாம் புருஷ சூக்தம் ஸ்ரீ சூக்தம் பாராயணம் பண்ணுங்க. ஸ்ரீமன்
தெய்வ திருமகளான மகாலட்சுமி பெருமாள் போனா முதல்ல லட்சுமி சன்னிதானம் போய் தாயார முதல்ல சேவிச்சுட்டா பெருமாளை போய் சேவிக்கணும். நேரா பெருமாள் சன்னிதிக்கு போனா பெருமாள் கண்டிருந்து பார்க்க மாட்டார். ஏன்னா தாயார் சொல்லணும், என் குழந்தை வந்திருக்கா, அவருக்கு இந்த குறை இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணா பெருமாள் கண்டிருந்து. இப்போ ராஜபாபுரத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய கலசங்களுக்கு உத்தராங்க பூஜையானது பட்டாச்சாரியர்
गुरुवासरयुक्तायां भृगुवासरयुक्तायां नक्षत्रयुक्तायां शिविज्ञोगशुभकरण एवं गुणविशेषेण विशिष्टायाम् अस्यां दशम्यां सुवरितौ श्री भगवते आज्ञया श्रीमन्नारायण प्रीत्यर्थम् अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य पदे पुरुषोत्तमस्य अगणितगुण दिव्य अवतारस्य पदे पुरुषोत्तमस्य अष्टलक्ष्मी महालक्ष्मी समेत लक्ष्मीनारायण स्वामिनः अष्टांग विमान काले।
सहस्रपात् तदोमिन् विश्वतो भूत्वा अभ्यतिष्ठद्दशाङ्गुलां पुरुष एवेदकं सर्वं यद्भूतं यच्च भव्यं भूतामस्तेषातः यदन्येनाधिरोहति।
சாரத்தை அந்த
पुरुषः
கூட்டம் கம்மி தான்டா, கூட்டம் கம்மி. ஏய் மேலே விட மாட்டாங்கடா, விஐபிடா. டேய் சும்மா கிடையாது. போ.
இவ்வளோ எஃபர்ட் போடுறது வேற ஏதாவது சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுல என்ன எஃபர்ட் இருக்கு? இதுல எஃபர்ட்டே கிடையாதுடா, உண்மையா சொல்றேன். இதுதான் எஃபர்ட்லெஸ்ஸாக போயிட்டு இருக்கு, உண்மையா சொல்றேன். மற்றதுதான் எஃபர்ட் அதிகமாகும். அந்த கோயில் நிறைய விஐபி வருவாங்கடா. ஆமா, ரொம்ப ஃபேமஸ். மருந்தீஸ்வரர் கோயிலோட இது ஃபேமஸ் தான். ஆமா ஆமாண்டா, செம்ம. இதெல்லாம் ஏ கிரேட் கோயில் இது. மருந்தீஸ்வரர் கொஞ்சம் கம்மி தான், பட் அதுலேயே இப்போ நிறைய செலிபிரிட்டிஸ் வராங்க. விஜயோட அப்பா நானே பார்த்துருக்கேன். இவர் பன்னீர்செல்வம் வருவார். அப்புறம் அவங்க எடப்பாடியில் பன்னீர்செல்வம், இவங்க சிஎம்மோட ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்களும் வந்தாங்க. ஆ போகலாம், பட் அவங்களுக்கு டியூட்டி வெளில இருந்தால் அவங்களாலே உள்ளே போக முடியாது. அது வேஸ்ட்டு. அதுக்கு ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி தான் எடுக்கலாம். இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுங்களா?
ரெக்கார்ட் ஆகும், நீங்கள் பாட்டு தானே போடுவீங்க.
இல்லையே, லைவ் அப்படியே தான் போடுவோம். முன்னாடி மந்திரம்
எவ்வளோ?
வேணாம் வேணாம், பின்னாடி பாட்டு இந்த மந்திரத்தோட போறதுன்னா நல்லா இருக்கும்.
நம்மளே ஒரு ஆட்டோ மந்திரம்
ஆஹா, அதெல்லாம் காப்பி சொல்லுவாங்க.
முன்னாடியே சொன்னா வாயை மூடிட்டு போயிடும்.
பின்னாடி அப்படியே கல்ல
पद्मे स्थितां पद्मवर्णां त्वामिहोपह्वये श्रियम् चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं श्रियं लोके देवयुक्तामुदारां पद्मिनीं शरणमहं प्रपद्ये अलक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे आदित्यवर्णे तपसो विधातो
அடியார்
तव वृक्षोद बिल्वः फलानि वसन्तु सन्तु मास्यान्तरायास्य भाग्याह लक्ष्मीः उपैतु मां देव सह कीर्तिश्च मणिना सह प्रादुर्भूतो।
பட்டும் ஓடினேன் அச்சம் ஆழ்வதி சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயணாவின் நாமம் என்று திருமங்கையாழ்வார் போல திருமங்கையாழ்வார் இடத்துக்கு வந்தார். சுவாமி சாதாரண மனுஷன் என்று நினைத்து அந்த ஆபரணங்களை எல்லாம் பறிக்க போனார். மகாவிஷ்ணு செல்வத்தையே தன் திருமாலை வச்சிருக்கிறார். எல்லாத்தையும் கொடுத்தார். கொடுத்த உடனே கீழே அவருடைய காலில் விஞ்சி இருந்தது. விஞ்சின்னு பேர் இன்னைக்கும் பெண்கள் காலில் போடக்கூடிய மெட்டிக்கு. இப்படி எல்லா ஆபரணங்கள் இல்லை என்றாலும் மெட்டி கல்யாணமான பெண்கள் கால்களில் இருக்கு. விஞ்சி இருப்பதுண்டு. விஞ்சி இருக்கு ஆபரணம் விஞ்சி. அதையும் கற்றுக்கொள்ள நாராயணன் சொல்ல இவர் கேட்க முயற்சித்தா முடியல, கடைசியில் வாயால பறிச்சு எடுக்கலாம்னு தாயார் அவருடைய வாயாலே ஸ்பரிசித்த பொழுது ஞானம் கிடைத்தது. வாடியேன் வாடி வருந்தியும் மனத்தால் வருதுயர் இகழ்வையில் பிறந்து கூடியேன் கூடி இளையப்பெருமோடு அவர்களின் கலவியை கருதி ஓடியேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணவு எனும் பெரும்பகை தெரிந்து நாடியேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். இதோ இந்த தருணம் வந்தது. எல்லோரும் அஷ்டலட்சுமியுடைய நாமத்தை கோவிந்தா கோவிந்தா என்று உறக்க சொல்லுங்கள். கோவிந்தா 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 என்ற அந்த கோஷத்தோடு ஆகாசத்திலே இருக்கிற அஷ்டம விமானத்திலே அந்த தீர்த்தமானது சேர்ந்து கிடக்கும் பொழுது வாய் விட்டு சொன்னால் நோய் விட்டு போகும். எல்லோரும் கோவிந்தநாமத்தை சொல்லுங்கள். கோவிந்தா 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 என்று சொன்னால் முற்றுக்கும் ஏழோடு பத்துக்கும் ஒற்றோரே நாமங்களோ உமக்கே நாமாற்றுகிறோம் என்று ஆண்டாள் காட்டி தருகிறார். குறையொன்றும் இல்லாதவன் கோவிந்தன். அந்த குறையில்லாத கோவிந்தநாமத்தை சொல்ல சொல்ல மகாலட்சுமியானவள் சின்ன குழந்தையாக சிவப்பு பட்டு பாவாடை கட்டின்னு கைகளில் வளையல் குலுங்க நம்ம வீட்டுக்கு ஓடி வந்தது.
ஏய் இங்க வா. அந்த மேலே ஒருத்தர் ஃபுல்லாக தலையில் இது மாதிரி போட்டுன்னு இருக்கார்ல, மேலே ஒயிட் கலரு சைடில் லாஸ்ட்டாக நிற்கிறாரு பாரா.
உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அவளுக்கு உகந்த அந்த வெள்ளிக்கிழமையிலேயே இந்த மகா சந்தோஷம் நடக்கிறது.
ட்ரம் சிவமணி அவர். ட்ரம் சிவமணி தெரியுங்களா?
இது ஆண்டாளுடைய சித்தம்.
அவர் தான் நிற்கிறாரு. இந்த லாஸ்ட்டாக ஒருத்தர் ஒயிட்டில் ஃபுல்லாக தலையில் ஒரு தலைப்பை கட்டினாரு பாரு.
தாயாரும் ரசித்துக் கொள்கிறார்.
மேலே அது நிற்கிறாரு பாரு, படிக்கட்டான. ம்.
அப்படி அற்புதமாக அந்த பிருகபுத்திரின்னு பேர் மகாலட்சுமிக்கு. அந்த பிருகபுத்திரியான மகாலட்சுமிக்கு அது இந்த தீர்த்த கலசம் பச்சை ஆட்டுகிறார்கள். ஒரே சமயத்திலே எல்லா விமானத்திற்கும் அந்த தீர்த்தமானது வர்த்திக்கிறது. யாரும் மழை பெய்து மண்ணை திறந்த வேண்டும். கோவிந்தா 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 என்கிற நாமத்தினாலே இதோ அந்த தீர்த்தமானது வங்க கடல் வளைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றவஞ்சி அந்த பரகுந்த நாட்டை கணபதிய பெண்ணல் பற்றவிழான் கோடி சொன்ன தந்த தமிழ்வாய் முப்பதும் வல்லார் இச்செங்கு நீங்காத செல்வத்தை தருகின்ற சொர்ண மகாலட்சுமிக்கு இப்பொழுது தூப தீபங்களினாலே கற்பூர ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. வான் நோக்கி தேவதைகள் எல்லாம் கோவிந்தா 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 கோவிந்தா. கற்பூர நீராஞ்சனத்தினாலே வானத்திலே அருட்ப ரூபமாய் 30 கோடி தேவதைகளும் சூழ்ந்து மகாலட்சுமி தரிசனம் பண்ண இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் வாழ்விலே நோயில்லாத வாழ்வு, நல்ல செல்வ செழிப்பு, வளமான கல்வி, நலமான தேகம், ஆரோக்கியம், நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, தம்பதியருக்குள்ளே மகிழ்ச்சி, குழந்தை பேறு, பக்குற்ற சந்தான பிராப்தி, 16 விதமான கடாட்சங்களை தருகிறார். நல்ல வேலை வாய்ப்பு தருபவள் வீரலட்சுமி. அந்த வேலையிலே பதவி உயர்வை தருகிறவள் வீரலட்சுமி. பதவி உயர்வினாலே அரசாங்கத்திலே வேலை செய்கிறவள் அந்த அரசாங்கத்திலே
ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरथस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो ममावह तां महावह जातवेदो लक्ष्मी मनभगामिनीं यस्यां हिरण्यं विद्येयं कामस्वं पुरुषाणः अश्वपूर्वां रथमध्याम् अस्तिनाथ प्रबोधिनीं श्रियं देवीमुपह्वये श्रीर्मा देवी तां तोऽस्मितामिरण्ययन्ति पद्मे स्थितां
ஆமா.
चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्ति श्रियं लोके देवदुष्टां अलक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे आदित्यवर्णे तपसो।
என்ன வேலை செய்யறாங்க?
மகா கும்பாபிஷேகம். அரசு.